希望 உலக தமிழ் சொந்தங்களே ஓப்பன் டாக் தமிழ் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ திருச்சி மாநகரில் பிரசித்தி பெற்ற உறையூர் பஞ்சவர்ணசாமி திருக்கோவிலில் தை மாத தேய்பிரை பிரதோஷ வழிபாடு தாங்க பார்க்க போகிறோம் இந்த கோவில் வந்து முக்கால சோழர்களின் தலைநகராக விளங்கிய உறையூரில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு இந்த கோயிலோட சிறப்பு என்னங்கிறத கோயில் ஓதுவார்கள் மற்றும் அர்ச்சகர்கள் கூறும் கருத்தை கேளுங்கள் அதற்கு பிறகு வரும் பிரதோஷ வழிபாடையும் நேரில் தரிசனம் செய்யுங்க தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் நன்றிகள் பல வாங்க வீடியோவை பார்க்கலாம் திரு திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திரு மூக்கிச்சரம் என்று அழைக்கப்படும் உறையூர் உறையூர் காந்திமதி உடனூரே ஐவர்நாத பெருமான் இத்திருக்கோயிலுடைய சிறப்பு பெருமான் யானையிலே யானைக்கு மதம் பிடிக்க அந்த யானை யானையிலே அரசர் அமர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது யானைக்கு மதம் பிடிக்கின்றது அந்த மதத்தை அடக்குவதற்காக இங்கு பல ராஜபடையோடு போகின்ற ராஜாவுக்கு உதவி கேட்கின்றார் யாரும் வர இயலவில்லை அப்பொழுது இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்கிறார் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது கோழி ரூபத்திலே பெருமான் இறைவனாக அந்த மதத்தை அடக்கி இந்த இடத்திலே வந்து மறைந்ததனால் கோழியூர் பஞ்சவர்ணேஸ்வரர் ஐவர்நாதன் என்று பெயர் அழைக்கப்படுகின்றது திருஞானசமுந்தரால் பாடற்பட்ட திருத்தலம் புகழ்ச்சோழ மாமன்னர் இத்திருக்கோயிலே ஒரு நாயனராக அவதரித்து இந்த சோழர்களுடைய திருநீரு கண்டிகை உத்தராச்சத்துக்காக அவர் உயிர விட்டதாக வரலாறு சொல்லிருக்கின்ற பெரிய புராணத்திலே அத்தகைய பெரிய புராணத்தில் புகழ்ச்சோழ மாமன்னர் இந்த கோயிலில் சொல்கின்றார் திருஞான சமுந்தர் பாடல் பெற்ற தரம் உதங்க முனிவருக்கு ஐவண்ணத்திலே பெருமான் காட்சி கொடுத்ததனால் பெருமான் ஐவண்ணநாதர் என்று அழைக்கப்படுகின்றார்கள் இத்தகைய சிறப்புடைய இந்த உறையூர் காந்திமதி உடம்பூர் பஞ்சவனசாமி திருக்கோவில் இங்கு ஒரையூர் பக்கத்தில் ஜங்ஷனிலிருந்து இங்கு ஒரு மூணு கிலோமீட்டர் சத்திரபஸ்டாலில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் இந்த நடு நகரத்திலே அமைந்த கோயிலாக அமைந்திருக்கின்றது இத்திருக்கோயில் சிறப்புகள் எண்ணற்ற இருக்கின்றது அத்தகைய சிறப்புடைய திருஞான இந்த கோயில் பாடல் பெற்றதாக சொல்லப்படுகின்றார்கள் சோழ மாமன்னர் முனிவர் மற்றும் இந்த கோயிலுடைய சிறப்பு என்னமென்னா திருநீற்றிற்காக உயிர் முத்தி கொடுத்த தலமாக இந்த தலம் வந்திருக்கின்றது அம்பாள் நாகலோகத்துக்கு கன்னியாக இந்த காந்திமதி அம்மை வந்து பூசிக்கப்பட்ட இடமாக அமைந்திருக்கின்றது பெருமான் ரொம்ப சிறப்புடைய பத்து நாலு உற்சவம் வைகாசி உற்சவம் ஆடி பௌர்ணமி மற்றும் கிருத்திகை சங்கட சதுர்த்தி மற்றும் ஆணி மாதத்தில் வருகின்ற